அந்த அரியாசனத்தில் உட்கார்ந்ததுனால தான் இந்த ரோடு, இந்த சாலை, இந்த இந்த கட்டுமானங்கள், இது எல்லாமே. வேற யாராச்சும் வந்திருந்தா இதெல்லாம் நமக்கு நமக்கு கிடைச்சிருக்குமா?
ஸ்மார்ட் சிட்டி,
நாடுங்கிறது எங்கெங்க இருக்கு? கொடியில இருக்கா? இல்ல கவர்மெண்ட்ல இருக்கா? நாடுங்கிறது ஒவ்வொரு குடிமகனுடைய இதயத்துல இருக்குது. இந்த மக்கள்ங்கிறவன் நன்றி கெட்டவங்க. இந்த ஒரு ஒரு யூடியூப்னுடைய வீடியோவில் நான் பார்த்தேன், வாஜ்பாயை வந்து காமிச்சாங்க. வாஜ்பாய்க்கு நினைவு தப்பிருச்சு, எது கேட்டாலும் அந்த மாதிரி. அந்த மனுஷனுக்கு தெரியுமா ஒரு சாலை போட்டாருன்னு? போய் எங்கள் தலைவர்கிட்ட போய் நீங்கள் கட்டினது எனக்கு அப்படி.
தங்க நாற்கர சாலை,
modi க்கு ஒரு நாள் நினைவு தப்பும். எல்லாரும் வந்து modi திட்டிட்டு இருப்பான், modi க்கு அவன் யாருன்னே தெரியாது. அந்த ரேஞ்சுக்கு போகும்போது modi கட்டி எழுப்பிய ஆலயங்களும் modi யினுடைய Hindutva சிந்தனையும் மட்டும்தான் modi யினுடைய பெயரை சொல்லுமே தவிர வேற எதுவுமே இங்க நிலைச்சு நிக்காது. பதினோரு வருஷம் ஆச்சு த்ரீ ஜி நம்ம கைகளுக்கு வரதுக்கு. ஆனா அஞ்சே வருஷத்துல கொண்டு வந்தோம். இது என்ன விஞ்ஞான வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? த்ரீ ஜி வந்தது, யூபிஐ பேமெண்ட்ஸ் வந்ததுல ஏதோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
modi தான்.
எல்லாம் modi கொண்டு வந்தது. அம்மா வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெறும் மண்ணை வச்சுட்டு என்ன பண்றது, வெறும் மதத்தை வச்சுட்டு என்ன பண்றது, இதே மாதிரியே ஒருத்தவங்க பேசினாங்க. சுதந்திரம் கிடைச்ச உடனே இந்த லடாக் பகுதியில் எல்லாம் வந்து சீனா வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்ன உடனே வெறும் கல் மண்ணை வச்சுட்டு என்னையா பண்ணுறதுன்னு கேட்டாங்க. மண்டையை கேப்பை கழட்டுங்க, அந்த மண்டையில் ஒன்றுமே இல்லை, அதுக்கு நான் அதை கொடுத்துடலாமான்னு கேட்டாங்க.
இது பார்லிமெண்ட்ல நடந்தது.
ஏன்னா அந்த மனோபான் ஏன்னா அந்த ஒரு மனப்பான்மை தான். நீங்கள் இந்த ரீசண்டாக ஒரு உருட்டு உருட்டுனாங்க, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்னு ஒன்று கொண்டு வந்தான். ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்னா உலகத்தில் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்காங்க, ஒரு நாட்டில் சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையான்னு. அதில் பாகிஸ்தானுக்கு மொதல் இடம் கொடுத்தான், ஹாப்பியாக இருக்கிறான்.
ஹாப்பியா இருக்கானா பாகிஸ்தான்லையா?
பங்களாதேஷ்க்கு ரெண்டாவது இடம் கொடுத்தான். india வுக்கு வந்து இருபதாவது இடமோ பத்தொன்பதாவது இடமோ கொடுத்தான்னு நினைக்கிறேன்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் இல்லையா?
ஏங்க இது என்னங்க இது அநியாயமாக இருக்குது. இப்போ அவன் போய் ரொட்டிக்கு கியூவில் நிற்கிறான். இது வந்து எவன் வந்து இந்த சென்சஸ் எடுக்கிறான், எத்தனை பேர்கிட்ட கொஸ்டினர் கொடுத்தாங்க, இது யார் டிக்ளேர் பண்ணுறாங்க, எல்லாம் இவனுக்கு சொல்கிற புள்ளி விவரம். இந்த ரங்கராஜ் பாண்டேவோட இன்டர்வியூவில் வீரமணி வந்து ஒன்று சொன்னார், தொண்ணூறு சதவீதம் யாருக்கிட்ட மூட நம்பிக்கை இருக்கோ அவங்க அவங்களுக்கு எதிராக தான் நாங்கள். இதெல்லாம் யார் எத்தனை பேர்கிட்ட போய் நீ கணக்கெடுத்த, இந்த மாதிரி இவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கலாச்சாரங்கள்லையும் பாரத கலாச்சாரம் ஏன் தனிப்பட்டு நிற்கிதுன்னு தெரியுங்களா? எல்லா நாட்டிலையும் நாட்டுப்பற்றாளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வெல்லஸ்லி வந்து ஒரு கடிதம் எழுதுறான் பிரிட்டிஷ்க்கு. என்னன்னு எழுதுறான்னா, these monkeys are worshipping their nation. இந்த குரங்குகள் வந்து இந்த நாட்டை போய் கடவுளாக நினைக்கிறாங்க.
யார் நம்மளை?
நம்மளை அப்படி எழுதுறான் வெல்லஸ்லி எழுதுறான்.
வெல்லஸ்லி பிரபு.
ஏங்க எவனாச்சும் இந்த நாட்டை போய் கும்பிடுவானா அப்படின்னு அப்படின்னு எதனாலனா, போருக்கு முன்னாடி வந்து ஜெய்காளி ஓம்காளி சொல்றதுக்கு முன்னாடி அந்த நாட்டினுடைய கொடிக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க.
பிரபு ஆ
ஸ்ரீராமர் சொல்றாரு, என்னன்னு தெரியுங்களா சொல்றாரு ராமாயணத்துல, இந்த நாடும் என்னுடைய தாயும் என்னுடைய தாயின் கருவும் என்னுடைய கடவுளும் சமமானதே அப்படின்னு சொல்றாரு ஸ்ரீராமர்.
சபா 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 சபா.
அந்த வம்சத்திலிருந்து வந்த அந்த ரத்தம் ஓடுகிற நாணம் அது நரேந்திர modi இருக்குது, புரியுதுங்களா? அதனாலதான் பாரத மாதா வந்து நம்ம எல்லாத்தையும் பிரசவிச்சிருக்கிறா. ஆனா ஒரு குழந்தைய மட்டும் பிரசவிச்சதுக்கு அப்புறம் அவளுடைய தொப்புள் கொடியை அறுக்க மறந்துட்டா. அதுதான் நரேந்திர modi. அந்த நரேந்திர modi அந்த அரியாசனத்துல உட்கார்ந்ததுனால தான் இந்த ரோடு, இந்த சாலை, இந்த இந்த கட்டுமானங்கள், இது எல்லாமே. வேற யாராச்சும் வந்திருந்தா இதெல்லாம் நமக்கு நமக்கு கிடைச்சிருக்குமா?
Smart city.
நாடுங்கிறது எங்கெங்க இருக்கு? கொடியில இருக்கா? இல்ல கவர்மெண்ட்ல இருக்கா? நாடுங்கிறது ஒவ்வொரு குடிமகனுடைய இதயத்துல இருக்குது. அதுதான் நாடு. இப்போ நீங்க யூஎஸ்ல, பிரான்ஸ்ல உள்நாட்டு பிரச்சனை நடக்கும்போது எத்தனை பேர் ஆர்மிக்கு அப்ளை பண்றான்னு பாருங்க. எவனுமே அப்ளை பண்ண மாட்டான். கொடுத்து நிறைய நிறைய சலுகைகள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உள்ள வருவான். ஆனா யோசிக்காம அப்ளிகேஷன் மலை மாதிரி குவிஞ்சு நிறைய பேர்த்த ரிஜெக்ட் பண்ணி ஒரு கொஞ்சம் பேர்த்த மட்டும் எடுக்கக்கூடிய நாடு இந்த india மட்டும்தான், பாரதம் மட்டும்தான்.
அதுல தடியடி நடக்குது ராணுவத்துக்கு ஆள்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆள் அங்க உட்கார்ந்தாதாங்க இதெல்லாம் நடக்கும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த கட்டுமானம், இந்த ஆஸ்பத்திரி, இந்த டெவலப்மெண்ட்டு, இது இதுவா இவருடைய புகழை சொல்ல போகுது? நூற்றம்பது வருஷத்துல இடிஞ்சு விழுந்துருங்க. நீங்க எப்பேற்பட்ட இன்ஜினியரை கூட்டிட்டு வந்தாலும், நீங்க எப்பேற்பட்ட சயின்டிஸ்டை கூட்டிட்டு வந்தாலும், நீங்க எப்பேற்பட்ட முன்னேற்றம் ஏற்படுத்தினாலும் வெறும் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் தான்.
ஆயிரம் வருஷமா நிக்குது ராஜராஜ சோழன்.
ஆனால் அம்மா அது வந்து ரொம்ப ரேர் கேஸ். அது வந்து ரொம்ப ரேர் கேஸ். இப்போ நீங்க உலகத்தில் உலகத்தை ஆண்ட உலகத்தை ஆண்ட மிகப்பெரிய வல்லரசுகளாக இருந்த கான்ஸ்டான்டினோப்பிள், மிகப்பெரிய வல்லரசுகளாக இருந்த ஏன் நம்மளுடைய பாரத நாடே.
அதான் அதான் இல்லை, அந்த பாயிண்ட் தான் வரான்.
ஆனா ஆனா அதெல்லாம் அந்த வளர்ச்சியெல்லாம் இப்ப எங்க நம்ம கண்ணுக்கு தெரியுதா? எதுவுமே இந்த வளர்ச்சிங்கிறது என்னங்க? இந்த மக்களுங்கிறவன் நன்றி கெட்டவங்க. இந்த ஒரு ஒரு யூடியூப்னுடைய வீடியோவில் நான் பார்த்தேன், வாஜ்பாயை வந்து காமிச்சாங்க. வாஜ்பாய்க்கு நினைவு தப்பிருச்சு, எது கேட்டாலும் அந்த மாதிரி.
அந்த மனுஷனுக்கு தெரியுமா அவர் சாலை போட்டாருன்னு? போய் எங்க தலைவர்கிட்ட போய் நீங்க கட்டினது எனக்கு அப்படி
தங்க நாற்கர சாலை.
modi க்கு ஒரு நாள் நினைவு தப்பும். எல்லாரும் வந்து modi திட்டிட்டு இருப்பான், modi க்கு அவன் யாருன்னே தெரியாது. அந்த ரேஞ்சுக்கு போகும்போது modi கட்டி எழுப்பிய ஆலயங்களும் modi யினுடைய ஹிந்துத்துவ சிந்தனையும் மட்டும்தான் modi யினுடைய பெயரை சொல்லுமே தவிர வேற எதுவுமே இங்க நிலைச்சு நிக்காது. இந்த டெவலப்மெண்ட்னால தான் இவெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இருக்கான்னு நினைச்சீங்களா? நாங்க நிறையா எந்த விஷயம் பண்ணா ஓட்டு போடுவானுங்க ஓட்டு போட மாட்டானுங்கன்னு நினைச்சு நாங்க இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வரல. எங்களுடைய கனவு வந்து மிகவும் பெரியது. வெறும் ஒரு நாலு எலெக்ஷன்ல ரெண்டு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுனால இந்த தேசத்தினுடைய கனவை நாங்க நிறைவேற்ற போறதில்லை. எங்களுடைய கனவு திட்டம் உன்னையும் எட்டு ஒன்பது தலைமுறைக்கும் தாண்டி எதிரொலிக்கணுங்கிறதுனால தான் ஒரு சில ஒரு சில நலத்திட்டங்கள்லாம் சொன்னா அவன் பேரு கூட என்னன்னு தெரியாது. நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். த்ரீ ஜி கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில். ஆனால் நம்ம கைக்கு த்ரீ ஜி வந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பத்து, if I'm not right. அப்போது அங்கே அரியாசனத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒருத்தன் நன்னெறியோடு இருந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கண்டுபிடிச்ச ஃபைவ் ஜி இப்போ என் ஃபோனில் இருக்குது.
ம்
பதினோரு வருஷம் ஆச்சு த்ரீ ஜி நம்ம கைகளுக்கு வரதுக்கு. ஆனால் அஞ்சே வருஷத்துல கொண்டு வந்தோம். இது என்ன விஞ்ஞான வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? த்ரீ ஜி வந்தது, யூபிஐ பேமெண்ட்ஸ் வந்ததுல ஏதோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
modi ji தான்.
எல்லாம் modi கொண்டு வந்தது. பாகிஸ்தான்ல ஏன் இன்னும் ஃபைவ் ஜி வரல? பங்களாதேஷ்ல ஏன் வரல? ஸ்ரீலங்கால ஏன் வரல? மொரீஷியஸ்ல ஏன் வரல? ஏன் ஜெர்மனியில யூபிஐ வரல? ஏன்னா அவன் வந்து அவனுங்களுடைய நாடுகளை வெறும் ஒரு மேப்பாகவும் ஒரு கொடியாகவும் ஒரு கான்ஸ்டிடியூஷனாகவும் ஒரு ரிப்பப்ளிக்காகவும் தான் பார்க்கறான். ஆனால் இந்த நாட்டை தெய்வமாக பார்க்கின்ற ஒரு நன்னெறி மிகுந்த ஒரு சக்கரவர்த்தி அங்க உட்கார்ந்ததுனாலதான் நமக்கு இந்த நாட்டினுடைய கட்டமைப்புகள் கிடக்குது. இந்த பிஎம் போஸ்ட்ங்கிறது ஒரு ப்ராக்சிங்க. அப்படி ஒரு போஸ்ட் வந்து அது ஒரு அது ஒரு காணல் நீர். ஏன்னா எல்லா வேலையும் செய்யறதுக்கு கொண்டான எல்லா ஆலோசனைகளுக்கும் வழங்குறதுக்கு உண்டான எக்ஸிக்யூட்டிவ் பாடி வந்து ஏற்கனவே இருக்கு. நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சுங்கிறது சொல்றதுக்கெல்லாம் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் அங்கே இல்லைனாலும் இந்த கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கும். அப்படிதான் டிசைன் பண்ணி இருக்கிறார் அம்பேத்கர். அந்த பிஎம் போஸ்ட்டுக்கு ரெக்வயர் ஆனது வந்து பாலிட்டிக்ஸோ எக்கனாமியோ கிடையாது. ஒருத்தவங்க அதை தெரிஞ்சிருக்கணும் இதை தெரிஞ்சிருக்கணும் தேவையில்லை. மனசுல அவங்க நல்லவங்களா இருக்கணும். மக்களுக்கு இம்மி அளவு கூட துரோகம் நினைக்காம இருக்க ஒருத்தர் உட்கார்ந்தா மட்டும்தான்
உண்மைதான் உண்மைதான்.
இந்த நாட்டு இந்த நாட்டில் கொஞ்சமாச்சும் வளர்ச்சி அடைய முடியும்.
ஏங்க, அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அங்கே கூட அவங்க குடும்பத்தார் அளவில் அந்த சடங்கை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து அவர் ரயில் ஏறி போயிட்டார். அங்கே வந்தே பாரத் ரயிலை துவக்கி வைக்கிறதுக்கு அடுத்த மூணாவது மணி நேரத்தில் அங்கே போய் அந்த மக்கள் நல திட்டங்களை துவக்கி வைக்கிறார். எந்த அளவுக்கு ம் மேற்கு வங்கத்துக்கு போய் திட்டங்களை துவக்கி வைக்கிறார். பார்லிமெண்ட்டுக்கும் வந்துட்டார். லீவ் போர்டுல லீவ் போடாத ஒரு பிரதமர் யாருன்னு கேட்டா india வில்
அது எதனாலனா அவர் ஸ்ரீராமர் சொன்ன தாயின் கருவும் என்னுடைய தாய்நாடும் வெவ்வேறு இல்லை என்ற ஒரு தத்துவத்தை வந்து தன்னுடைய மூளை நாணங்கள்ல மட்டும் இல்லை, ரத்தத்தில் வச்சிருக்கிறார் அவரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய அண்டை நாடுகள், நீங்க இந்த பாகிஸ்தானுக்கு தண்ணி தர பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அந்த பார்டர்ல அந்த பார்டர்ல இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு அவங்க அநியாயம் பண்ணாங்க. நம்ம நாட்டுக்கும் அவங்க நாடுக்கும் இருக்கிற இருக்கக்கூடிய பங்கீடு, ஆனால் அண்டை நாட்டுக்கும் சேர்த்து அந்த மனிதாபிமானம் நதியில தண்ணி மட்டும் போல நரேந்திர modi யினுடைய கருணையும் சேர்ந்து பாகிஸ்தான் போயிருக்குது.
நட்பு, கருணை எல்லாம் போயிருக்கு பாகிஸ்தானுக்கு.
சாதாரணமான விஷயம் இல்லைங்க இதெல்லாம் கொண்டு வந்தது. நீங்க வளர்ச்சி அரசியலுங்கிறது ஒரு நாடகம். இப்ப இவனுக்கு கொண்டு வரானுங்க பாருங்க. இடையில வந்து நம்ம இவர் ஏவா வேலு வந்து சட்டசபையில சொன்னார். என்னன்னு சொன்னாருன்னா, நாங்கள் வந்து tamilnadu டில் வந்து ஒரு ஊரில் பெருசாக வந்து தமிழுங்கிற மாதிரி மரங்கள் நட போகிறோம். அது எப்படின்னா நிலாவிலிருந்து பார்த்தாலும் தமிழ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. எவன்டா நிலாவுக்கு போக போகிறான்? எவனாச்சும் மேலே நின்று பார்க்க போகிறானுங்களா? இந்த நிலாவிலிருந்து பார்த்தா தமிழ் தெரியுமா?
நிலாவிலிருந்து பார்த்தா தமிழ்னு தெரியும். வேண்டாம்ட்டாங்க.
இந்த ஜி ஸ்கொயர் வந்து இப்போ பிளாட்டு பிரிச்சிருந்தானுங்க. நான் சும்மா ஏதோ ஒரு பிளாட் பார்க்கறதுக்காக போனேன். ஏப்பா உங்களோடது மட்டும் இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஹெலிபேடெல்லாம் வச்சுருக்கோம். ஏன்டாட்டி நான் என்ன ஹெலிகாப்டராக வச்சிருக்க போகிறேன்?
இல்லை, அது அவங்களுக்கானது தனி ஹெலிகாப்டரு.
இதை மாதிரி இவங்களுடைய இந்த வளர்ச்சி அரசியல் இதெல்லாம்
இப்போ ஸ்டாலின்லாம் வந்து ஹெலிகாப்டர் தானே போகணும் வரணும்னா. சரி, ஓகே. வளர்ச்சி அரசியல்.
இஸ்லாமிய வாட்டு இஸ்லாமிய வாக்கு வங்கிக்கு பயந்துக்கிட்டு காஷ்மீர் விவகாரத்தில் எந்த ஒரு இம்மி அளவு கூட ஒரு நகர்வு ஏற்படுத்தாமல் இருந்தாங்க. நாங்கள் என்ன வாக்குக்காக அரசியல் பண்ணுறவங்களா? ஜம்மு காஷ்மீரில் அந்த ஏற்படுத்தப்பட்ட அந்த மாற்றம் அது அது என்ன நாங்கள் வந்து ஓட்டு போடுவான்னு நினச்சி பண்ணோமா? வாஜ்பாயை இந்த நாட்டுக்கு சாலைகள் அளித்த வாஜ்பாய் வாஜ்பாயை இந்த நாட்டுக்கு விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்த வாஜ்பாயை, இந்த நாட்டினுடைய அணுசக்தியின் ஒரு முன் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்த ஒரு வாஜ்பாயை வெறுங்கையோடு அனுப்பிச்சோம் வீட்டுக்கு.
வெறும் வெங்காய விலையில தோக்கடிச்சிட்டான். வெறும் வெங்காய விலை.
இந்த இந்த ஹிந்துக்கள்ங்கிறவன் வந்து முதுகுல குத்துறவங்க.
வெங்காய விலை உயர்வு இல்லையா?
இவன் இவன் அப்பிருந்து இப்படிதான். தெய்வத்தோட துணையினால தான் இந்த இனம் ஒன்று இருந்துட்டு இருக்குது. இவன் வந்து ஏதோ சாதாரணமாக இவனுக்கு எல்லாம் கொடுத்ததுனால இவன் எல்லாம் ஓட்டு போட்டு நம்மளை கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவான்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் நீங்கள் சுதந்திர தப்போ இருந்த மொத்த ஜனத்தொகையில் வெறும் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் மட்டும்தான் நம்ம சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டோம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒன்று புள்ளி ஏழு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது நீங்கள் சுதந்திர போராட்ட வீரர்னு உங்கள் மேலே ஏதாவது ஒரு களங்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் சிறைக்கு அஞ்சாமல், கொலைக்கு அஞ்சாமல், எதையுமே அஞ்சாம ஜெயிலுக்கு போனாங்க பார்த்தீங்களா? இந்த நாடு வெறும் சுதந்திரம் அடைஞ்சா மட்டும் எதுவும் நடந்துராது. எல்லா இடத்துலையும் கஞ்சி தொட்டிகள் திறந்தாங்க. பட்டினியை வந்து போக்கணுங்கிறதுக்காக கஞ்சி தொட்டியை திறந்தாங்க. அப்போ கஞ்சி தொட்டி திறந்தவங்களை மொதல் எலெக்ஷன்லேயே தோக்கடிச்சு ஜஸ்டிஸ் பார்ட்டி கொண்டு வந்தாங்க.
ஆமாம், ஜஸ்டிஸ் கட்சி வந்துருச்சு, ஜெயிச்சு. அல்ல, தேர்தலில் இவங்க போட்டியிடலைன்ட்டாங்க, அதனால் அவங்க ஜெயிச்சாங்க.
ராஜீவ் நம்ம ராஜீவ் காந்தி கொலையுண்ட பொழுது அது என்னதான் அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் நம்மளுடைய பிரதமர்னு நினைச்சு நம்ம எல்லாருமே அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம் இல்லையா? இந்தியாவில் கிரிக் கிரிக்கெட்ல india தோக்கும் பொழுது காங்கிரஸ் ஆண்டுட்டு இருந்த போது நம்மெல்லாம் என்னைக்காச்சு மேலே காங்கிரஸ் இருக்குது, அதனால இது காங்கிரஸ் டீம், அதனால india இந்தியாவினுடைய அணி வந்து தோக்கணும்னு நம்ம சொன்னோமா?
சாரி பாகிஸ்தான் ஜி. tamilnadu டில் tamilnadu டில் சாரி பாகிஸ்தான் தான்.
ஆமா.
நீங்கள் அது என்ன இல்லையா?
ஆனா modi ஆண்டா வந்து அது india ஜெயிக்க கூடாது, modi ஆண்டா வந்து india உருப்படக்கூடாது. இந்த மாதிரி எண்ணோட்டங்கள் இருக்கக்கூடியவனுக்கு, இந்த திமுக காரனுக்கு இந்த நாடை பார்த்தா ஒரே கான்ட்ராக்டுகளாக தெரியுதுங்க. இந்த மண்ணை எப்படி அள்ளலாம், இங்கே என்ன வந்து கான்ட்ராக்ட் போடலாம், அந்த மாதிரி. காங்கிரஸ்காரனுக்கு இந்த நாட்டை பார்த்தா ஃபுல்லாக தொகுதிகளாக தெரியுது. எத்தனை தொகுதி ஜெயிக்கலாம், இந்த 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 தொகுதியில் ஜெயிக்கலாமா வேண்டாமா. ஆனால் இந்த நாட்டை பார்த்தால் தெய்வமாக தெரிகின்ற நம் போன்ற இனத்தவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் இவ்வளவு வளர்ச்சி திட்டங்களும் வந்துச்சு.
டைம் ஆச்சு
குஜராத்தில் அவங்க வந்து அரசுக்காக ஒதுக்கின நிதி அது வந்து பத்தலை. காங்கிரஸ்காரங்க வேணும் வேணும்னே bjp கவர்மெண்ட்டை வஞ்சிச்சாங்க.
சொல்லு.
அப்போ அப்போ அதையும் மீறி தன்னுடைய நாட்டுக்குள்ளாரையே நிறைய தொழில்கள் தொடங்கி மத்திய அரசினுடைய ஒத்த பைசா நிதி இல்லாமல் முன்னுக்கு வந்தார் நரேந்திர modi. ஆனால் இப்போ ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும் கேரளாக்காரங்க, ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும் tamilnaduக்காரங்க, ஓட்டே போட மாட்டாங்கன்னு தெரியும் கிழக்கில் இருக்கிறவங்க. அந்த அந்த மாநிலத்திலையும் நாங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து ஒரு அப்படியே நெருப்பை பார்த்த மாதிரி பார்க்குறான். அங்கே இருக்க அங்கே இருக்கிறவங்கலாம் ரோட்டை பார்த்தா நெருப்பு புதுசாக கண்டுபிடிச்சா எப்படி பார்ப்போம் நம்ம எல்லாருமே, அந்த மாதிரி ரோட்டை பார்க்குறான், அந்த மாதிரி ஸ்கூலை பார்க்குறான், அந்த மாதிரி.
தான் வளர்ச்சி அரசியல் பேசிட்டு இருக்கீங்க இந்துத்துவா
அது இல்லை வளர்ச்சி அரசியலாக இருந்தா
சார். அங்கே அந்த மாநிலங்களுக்கு முத முத ரயில் போச்சு modi ஆட்சியில். அவன் ரயிலே பார்த்ததில்ல, ரயில் போச்சு, கட்சி மாறிட்டேங்கிறார்.
எனவே
சரி, ரைட் ரைட், டைம் ஆகி போச்சுப்பா, கன்க்ளூட் பண்ணுங்க.
எனவே எனவே modi யின் வளர்ச்சிக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்துத்துவ அரசியல்தான். அவரை அங்கே இட்டு சென்றதும் இந்துத்துவ அரசியல்தான் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.